ஆ, இது என்ன மட்டும் அவர்கள் பாயிண்ட் எடுப்பாரா இல்ல பாயிண்ட் கொடுப்பாரா? இதோ இங்கிட்டு மருது விட்டு வேலுமுருக மாமா அவர்கள், முன்னாள் பிளேயர், கிரிக்கெட் பிளேயர் மற்றும் கபடி பிளேயர் மருச்சான் முருகபூதி அவர்கள் முருகபூதி அவர்கள் வந்து விட்டிருக்கிறார்கள். மச்சானை பிடித்தவர்களுக்கு ரூபாய் ஐம்பத்தி ஒன்று வழங்கப்படும். எங்க பாப்போம் என்னாச்சு? ஆஹா, ஜஸ்ட் மிஸ். அம்பேர் பார்க்கக்கூடாது, அவர் கொடுப்பாரு. சிறப்பான ரைடு. இந்த உடம்பை வச்சுக்கிட்டு ஆடுறாங்க பாருங்க. அவர் டி குமார் என்ற வார்த்தை. என்னாச்சு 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 என்னாச்சு? சரி உள்ளாரங்க. ஆ ரைடு மச்சான், செந்தில் மச்சான் சிறந்த ரைடு. எங்க பார்ப்போம், பாயிண்ட் எடுப்பாரா பாயிண்ட் கொடுப்பாரா? எங்க பார்ப்போம்? ஆ ஜம்ப் போயிட்டா இருக்க. வந்து வச்சு வந்து தொட்டு தொட்டு தொட்டுருக்க தொட்டுருக்க தொட்டுருக்க. ஆஹா, சிறப்பான ரைடு. சொல்லி அனுப்பிவிடுங்க, கத்தாதீங்க. அப்படி நிகழ்ச்சி மேல கொடுப்போம். இந்த டீம் வெயிட்டா இருக்கப்பா. முன்னாள் கபடி வீரர் நாங்கள் சேதுபதி ஒரு வெகுமதி புள்ளி மணி அணியினருக்கு. பல திறமைகளை காட்டுவாரா? ஆஹா, தொடும் வாய்ப்பில் உள்ளார். சிறப்பான ரைடு. விட்டு பிடிங்க, விட்டு பிடிங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்.
அடுத்தபடியாக டி குமார். என்னாச்சு? ஏ பாத்து பாத்து பாத்து. வார்த்தைகள் தவற விட வேண்டாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, யாரும் பார்க்கணும். அணியின் கேப்டன் அண்ணன் சத்தான் அவர்கள் சிறந்த ஒரு ரைடர். பாயிண்ட் எடுப்பாரா பாயிண்ட் கொடுப்பாரா? என்னாச்சு? Only one point. Sathya Chandran point எடுப்பாங்க. டீம் பாயிண்ட் கம்மியா இருக்கு. எங்க வாப்பா, எங்க வாப்பா? தூக்கு தூக்கு, பிடிச்சு விட்டு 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 பிடிச்சா விட்டு பிடிச்சா விட்டு.
எங்க டி குமாரா கிடா முட்டு மச்சான் சௌராவா பாத்துருவோம். இன்னைக்கு காலு பதம் வயிறு பதம். ஆகா ஆகா, அதே துள்ளல் அதே இளமை மச்சானிடம் ஊஞ்சல் ஆடுகிறது. அருமையான முட்டு, அருமையான முட்டு. மச்சானுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். டி குமார் விளைய பைக்க எக்ஸ் சர்வீஸ் மேனு அண்ணன் வந்திருக்கு. சாதாரண ரைடு இல்ல, அவ்வளவுதான். சபாஸ், போடுங்க போடுங்க. Very good very good. Veeramani Veeramani கண்ட அந்த அணிக்கு ஒரு துருப்புச்சிட்டா விளங்குறாருப்பா. மணி மணி அந்த அணி நட்சத்திர வீரர் மணி. சேதுவாண்டி மச்சான் பார்வை உள்ள முழங்கால தான் இருக்கு. முழங்கால தனியா பிச்சை எடுப்பாரா இல்ல மணி அவங்க அணிக்கு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போவார்? ஆஹா ஆஹா ஆஹா, பொறுமை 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 பொறுமை. செந்தில்பாண்டி அண்ணன் அந்த அணி துருப்புச்சிட்டு யாரு வீரமணி என்றால் லிங்கமா யாருன்னு பார்ப்போம். மச்சான் சந்திர மச்சான் வேற நாலஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டு வந்துட்டார். ஆகா அருமையான ரைடுனா துள்ளல், அதே துள்ளல் அதே இளமை அண்ணனிடம். சபாசு அழகு உலட்டி தள்ளுறாரு டீம் டீம். ஆகா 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 ஆகா, பொறுமை பொறுமை பொறுமை. மயிரிழையில் மயிரிழையில் மயிரிழையில். கிராம தலைவர் பாத்துக்கங்க. ஆ ஆட்டம் சரியான ஆட்டமாவில இருக்கு, ரம்யா மாதிரி மச்சான் ஆட்டம். ஆகா ஆகா, திவாகர் இளஞ்சையின் திவாகர் மச்சான் சௌரா மச்சான் ஒரு புள்ளி. ரைடு வந்துள்ளார். சிவகணன் பார்வை உள்ள முட்டில தான் இருக்கு. ஆத்தா இந்த தட்டை வாங்க நீ படுற வாடு. ஆ அழகு அழகு தோவற்றாப்புல வேற. ரைட்டு ரைட்டு. ஆகா ஆகா வீரமணி பொறுமையா இருங்க. ஆ ஏற்கனவே அந்த அணிக்கு ஒரு போனஸ் வேற வாங்கிட்டு போயிருக்காரு. நடைபெற்ற போட்டியில முதல் போனஸ் அவர் மட்டும்தான். ஆஹா மச்சான் வேலுமுறையா மச்சான் என்ன மீண்டும் கபடி விளையாட்டுக்கு. ரைட்டு. ஆ லிங்கம். ஆஹா ஆஹா, லிங்கத்துல இருந்து தப்பி டி குமார் டி குமார் பானை உடையுமா இல்ல டிபன்ஸோட பானை உடையுமான்னு பாப்போமே. ஆகா அருமையான ஆட்டம், அதே ஆட்டம், அதே தெளிவு, அதே பார்வை. டி குமார் கடந்த காலங்களில் நமது ஊருக்காக ஊர் ஊராக சென்று பல வெற்றிகளை தேடி தந்து இளைஞரை பெருமைப்படுத்தியவர். இப்பொழுது காவல்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். டி குமாரன் ரைடா முட்டா. Right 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 right. இரண்டு புள்ளி. கோபி கோட்டுக்குள்ளே நின்று. ஆ
போட்டி அமைதியாக கண்டுபிடிங்க. வட்ட வட்ட மச்சான் அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி வெட்டிட்டு போயிட்டாரு. இந்த வாட்டம் கண்டிப்பா எடுப்பாரா பாப்பா. இந்த வந்துட்டாரு. ரைடு எப்ப ரைட் ஆச்சு பாருங்கப்பா. ஆ பாத்து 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 சிறப்பான ஒரு டீம். டீம் கடுமையா போயிட்டு இருக்கு. ஆகா சிறப்பான ஒரு ஜம்ப். ஆஹா மன்னன் சந்திரன் அவர்கள் இது வரைக்கும் அம்படவே இல்லை. வந்த பாயிண்ட் ரைடு ஃபுல்லா புள்ளி தான். ஏய் நீங்க வெளியானே செருப்பட்டு வரானே. டீம் கடைசியா போயிட்டு இருக்கு. ஆஹா என்னாச்சு? அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து பாயிண்ட் போச்சு. மணி அணியினர் இருபத்தி எட்டு புள்ளிகளும் சேதுபதி அணியினர் பதினோரு புள்ளிகளும். பதினொன்னு இருபத்தி எட்டு. எங்க கணேச மச்சான் அப்படி ஒரு ரைடு. கணேச மச்சான், அதுக்கடுத்து கடல் மச்சான் ஆளுக்கு ஒரு ரைடு வரணும். ரைடு மச்சான், கணேச மச்சான் வாங்க. ரைடு கணேச மச்சான் வாங்க. ஆ ரைடு மீண்டும் மச்சான் இதோ ரைடு. கண்டிப்பா புள்ளி எடுப்பான்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு நாலு பாயிண்ட் எடுத்துவான்னு நினைக்கிறேன். Each and point. Ah raid raid raid. பொறுமை அவசியம், பொறுமை அவசியம். ஆ பொறுமை அவசியம். டைம் இருக்கு, டைம் இருக்கு, பொறுமையா இருக்கு, டைம் இருக்கு. நல்ல மேட்ச் போய்கிட்டு இருக்கு. விறுவிறுப்பான ஆட்டம். ஆடியன்ஸ் குமிஞ்சிட்டாங்க. நூத்தி எழுபது பேர் இருக்காங்க. நான் வந்துகிட்டே இருக்காங்க. சிறப்பான ஒரு ரைடு. அம்பேரு கரெக்டா பாருங்க, பல்கு குத்துறான்னு பாத்துக்கங்க, கரெக்டா பார்க்கணும். அடுத்தபடியாக வேடிக்கை வச்சான். ஆ ரைட்டு. ஏ பிடிக்க பிடிக்க தூக்கி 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 விடு.
பாயிண்ட் எடுப்பான்னு நினைக்கிறேன். இவர் தேவட்டில் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்னாச்சு என்னாச்சு? எத்தனை வாட்டியா? சரி வேண்டாம் போங்க. ஆ ரைடு. என்ன பங்கு புரியல? எங்க அண்ணன் அப்ப முன்னாள் பிள்ளை இப்ப ஜம்ப் பண்ணுறாப்புலப்பா. சிறப்பான போனஸ். பாட்டுக்கு பாட்டுக்கு என்னாச்சு என்னாச்சு? தாண்டி ஒரு புள்ளி. ரைடு. வேண்டாம். கைத்தடி கைத்தடி சாப்பிடுங்க, கைத்தடி சாப்பிடுங்க. ஏ தாண்டா தாண்டா, தூக்கு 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 தூக்கு, விட்டு விட்டு விட்டு. ஏ விடு விடு. தோசை மாட்டிவிடா, தோசை மாட்டிவிடியா. கைத்தறி கைத்தறி வச்சா பண்ணுப்பா, கைத்தறி வச்சா பண்ணுப்பா. சத்யஜித் அந்த டவுசர் எங்கே எடுத்தான்னு தெரியல, அந்த கடையை போய் கேட்கணும். வேணாமையா வேணாமையா. ஏய் மச்சான் ஓடி. பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க. இந்த பாயிண்ட் இருக்கு, டயர் இருக்கு, பிடிக்கலாம். அடுத்தபடியாக ஒரு புள்ளி செத்துப்படி மச்சானுக்கு. ஏட்டியா ஏட்டியா நீங்க ரைடு போக மாட்டீங்க, அப்புறம் பாத்துங்க, பழக்க பாத்துங்க. ஆ வெளியே சொல்லக்கூடாது. Super raid. பழுக்க பாத்துங்க பழுக்க பாத்துங்க. Raid out. அடியா அள்ளி வையா, அள்ளி இடுப்புல தள்ளி வையா. உங்களுக்கு இடுப்பு அள்ளியா. என்ன பழைய ஆட்டத்தை காமியா. இப்பதான் யாருக்கு தெரியும். இடு அங்கிட்டு போய் அங்கிட்டு போய் அங்கிட்டு போயா. ஆ அப்படியே அப்படியா கோபி. ஆ கோபி. இந்த ஆட்டம் அப்படி இருக்கு. கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். ஏ யாருப்பா மச்சான் வேற ஊட ஊடான்னு கெடுக்கிறாப்பா. இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு, நீங்க அழகா ஆடலாம் பாத்துங்க.
ஏய் இன்னும் டயத்தை
என்னாச்சு என்னாச்சு? எதை பாட்டி ஆ ஓட்டிட்டீங்களே, அங்க பிரதேசம் ஓட்டியாச்சு இப்ப நினைக்கிறேன். சரி என்ன எப்படி பிடிச்சிருவாரு, ஒரு சேசிங் பண்ணுவாரு, சேசிங். வாங்க ராமரன் வாங்க, படி வாங்க பாடுங்க. என்னாச்சு? ஆஹா ஒரு புள்ளி ஒரு புள்ளி. என் மச்சானுக்கு எல்லாம் சிரிச்சுப்பா.
ஆ எந்த மாதிரி ஜெயிச்சிச்சு? கடைசி நான்கு நிமிடம். தொட்டுறேன் தொட்டுறேன். என்னாச்சு? யூஸ்வல் பாயிண்ட். தம்பி தள்ளி உட்காருங்க, தம்பி தள்ளி உட்காருங்கடா, தள்ளி உட்காருங்கடா. எங்க எங்க மச்சான் கணேச மச்சான் பிடிப்பா நினைக்கிறேன். எங்க வைப்பான்? எங்க பாப்பான்? பிடிங்க. பிடிச்சா நூத்தி ஒண்ணு. ஏ ஏ பாயா விட்டுருங்க. சிறப்பான மச்சான் பாடுவாரு. பிடிச்ச கையில வச்சுக்கப்பா. யாரும் தூக்கி போடுவானா? பிடிச்ச கையில வச்சுக்கோங்க. இந்த வயசுல அவங்க ஆடுறதே பெருசு. ஆனா நம்ம கிராமத்துக்கு சிறப்பா ஒரு விளையாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வந்திருக்காங்கன்னா நம்ம மிக்க மகிழ்ச்சியை தெரிஞ்சுக்கணும். கேத்திரி கேத்திரி சாப்பிடுப்பா. ஒரு புள்ளி சூப்பர் சாம் சந்திரன் அவர்கள். ஆ ரெடியா இருங்க. தமிழ் டீம் ரெடி பண்ணுங்க. ஃபைனல் மேட்ச் வந்துருங்க. ஃபைனல் ஃபைனல் சத்தியத்துல மூணு நிமிஷம் தான் இருக்கு. ஃபைனல் கேக்குதுல? எங்க பாப்பா எங்க பாப்பா வாத்தோடு. இதுக்கு அடுத்து ஏட்டா ரைடு போவாரு. இது என்ன பார்வை முரட்டு பார்வையா இருக்கு ரெண்டு பேத்துக்கு. ஊசி ஊசி எதிர மணி பாய் தப்பா. ஆ கணேசன் மச்சான், கணேசன் மச்சான் வாங்க. கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் பொறுமை. ரெடி ஃபைவ். ஆ ரைட் ரைட் பண்ணுங்க, ரைட் பண்ணுங்க, ரைட் பண்ணுங்க. தொடுங்க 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 தொடுங்க. இந்த வந்து பண்ண விடுங்கப்பா விடுங்கப்பா. விட்டு பிடிங்க விட்டு பிடிங்க விட்டு பிடிங்க விட்டு பிடிங்க. இந்த காலை எப்படி பிடிங்க? ஆகா என்ன எத்தனை எத்தனை பாயிண்ட்? ஆ விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. Right out. ஒரு.